6 வருஷம் இஸ்லாத்தை வாழ்ந்தாங்க. 6 வருஷம் இஸ்லாத்துல வாழ்ந்தாங்க. அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்குது இவர் மௌத்தாகிற பொழுது. அல்லாஹ்வுடைய அர்ஷ், இஹ்தஸ்ஸ அர்ஷுர் ரஹ்மான் லிமௌத்தி சஅத் இப்னு முஆத். சஅத் இப்னு முஆத் பூமியில மரணிக்கிறார், அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்குது. இது சஹீஹான செய்தி, சாதாரண விஷயமா? சஹாபாக்கள் தானே என்று சொல்கிறோம். ஒரு சஹாபியினுடைய மரணத்துக்காக அல்லாஹ்வினுடைய அர்ஷ் நடுங்குகிறது. இஹ்தஸ்ஸ அர்ஷுர் ரஹ்மான் லிமௌத்தி சஅத் இப்னு முஆத். 6 வருஷம் இஸ்லாத்துல வாழ்ந்தார். நாங்க பரம்பரை முஸ்லிம், பிறந்ததுல இருந்து முஸ்லிம், 60 வயசு வரை வாழ்றோம். எங்க ஈமான், எங்க தக்வா, எங்க இஹ்லாஸ், எங்க சதகா, எங்க அகீதா, எங்க தொழுகை, எங்க நோன்பு, அதுல உள்ளச்சம் எங்க, அங்க ஹுஷூ எங்க, அங்க ஹுது எங்க, எங்க தக்வா காணவில்லையே. சஅத் இப்னு முஆத் அதிகம் அமல் செய்யவில்லை சகோதரர்களே, அழகான அமல்களை செய்தார்கள். அழகான அமல்களை செய்தார்கள். எண்ணிக்கையில் கூட செய்யல, வெயிட்டான பாரமான அமல்கள் செய்தார்கள். அல்லாஹ் உங்களோட அமல்களை எண்ணி பார்ப்பேன் என்று சொல்லவில்லை, உங்களோட அமல்களை நிறுத்து பார்ப்பேன் என்று சொல்றான். நிறுத்து பார்ப்பான் அல்லாஹ். நாங்க ஆயிரம் பல்லாயிரம் என்பதை தான் பார்க்கிறோம், ஆனா எண்ணங்களினுடைய தன்மையை மறந்துடுறோம். சஅத் இப்னு முஆத் 6 வருஷம் தான் இஸ்லாத்துல வாழ்ந்தார். மரணிக்கிற பொழுது அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்குச்சு. ஏன்? அவர்கள் செஞ்ச பாரமான அமல்கள் காரணம் சகோதரர்களே. இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல, நாம் ஏராளமான செய்திகளை பார்க்கலாம்.